The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
யூடியூப்ல காரசாரமா வந்துட்டு கல்பனா அவர்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. கல்பனாவோட வீட்டுக்கார் தான் அந்த தற்கொலைக்கே காரணம். முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடி கஷ்டப்பட்டு ச இருக்கிற ஒரு புகழை விட எனக்கு இந்த மூணு நாள் ரொம்ப நிறைய புகழ் கிடைச்சிருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல ஒரு பிரச்சனை வரும்போது தான் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் தெரியுதே தவிர்த்து, வெளியிலிருந்து ஒருத்தர் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா வந்து மக்கள் வந்துட்டு கல்லடிச்சிட்டு போயிடுறாங்க. என்னதான் மைக்ல பாட்டு பிடிச்சு பா பாட்டு பாடினாலும், மைக்கை பிடிச்சு பாடினாலும் நானும் உங்களை போல ஒரு சாதாரண ஒரு பொண்ணு தான் ஐயா. செலிபிரிட்டிங்கிற ஒரே காரணத்தினால ஏன் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் மேல சேத்த வாரி அடிக்கிறீங்க? லைஃப் போற ஒரு ரீதியில இருக்கிற ஒரு பர்சன், உசுறு போகிற நிலைமையில இருக்கிற ஒரு பர்சனை அங்க ஒரு டூ மினிட்ஸ் நிறுத்திட்டு அவாய்ட் பண்ணுங்க. ஆ ஆ போட்டோ ஆ இப்ப எடுத்துட்டு போங்க. என்ன சார் சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம? யூடியூப்ல காரசாரமா வந்துட்டு கல்பனா அவர்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. கல்பனாவோட வீட்டுக்கார் தான் அந்த தற்கொலைக்கே காரணம். கல்பனாவோட மகளுக்கும் கல்பனாவுக்கும் பயங்கர தகராறு. இந்த மாதிரியான நிறைய நியூஸ் வந்துட்டு தமிழ்ல மாத்திரம் இல்லாம தெலுங்கு ஊடகங்களையும் மலையாள ஊடகங்கள்லையும் நிறைய இந்த ஹாட் நியூஸ் மூணு நாளா முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடி கஷ்டப்பட்டு ச இருக்கிற ஒரு புகழை விட எனக்கு இந்த மூணு நாள் ரொம்ப நிறைய புகழ் கிடைச்சிருக்கு. பயங்கர பப்ளிசிட்டி எனக்கு, but in a very very negative sense. So இதை பத்தின ஒரு தெளிவும் கிளாரிட்டியும் கொடுக்கணும். ப்ளஸ் சில விஷயங்கள் வந்து மீடியால போய்கிட்டு இருக்கிறது ஆர் மீடியா கையாள்கிற விதம் வந்து சரியல்ல என்பதை பணிவன்புடன் நான் வந்து தாழ்மையாக தெரிவித்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை முதல்ல கூட்டினது சார். ஃபர்ஸ்ட் திங், நான் பண்ணிக்கலாம் ட்ரை பண்ணல சார். நான் பேசிக்லி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு உடம்புல. எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் இஷ்யூஸ் இருக்கு, த்ரோட் இஷ்யூ, சைனஸ், லொட்டு லொசுக்குன்னு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. அண்டு எனக்கு ஆல்மோஸ்ட் இப்போ மெனோபாஸோட பிகினிங் ஆரம்பிச்சாச்சு. என்னுடைய ஏஜுக்கு, இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு மெனோபாஸ் பிகினிங் ஆரம்பிச்சாச்சு. இதனால முதல்ல உங்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னன்னா, ஒரு பெண்ணினுடைய உடல் நலமும் மனநலமும் எவ்வளோ விஷயங்கள் ஒரு பெண்ணு சுமந்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு பெண் சுமந்துக்கிட்டு நடக்கிறாங்கிறது நிறைய பேர் வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல ஒரு பிரச்சனை வரும்போது தான் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் தெரியுதே தவிர்த்து, வெளியிலிருந்து ஒருத்தர் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா வந்து மக்கள் வந்துட்டு கல்லடிச்சிட்டு போயிடுறாங்க. அவதூறான வார்த்தைகள் பேசுறாங்க, தவறான செய்திகள். நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு மனுஷன் செஞ்சா அது பத்து பேருக்கு தான் போகுதுன்னா, ஒரு தவறான செய்தி அவதூறான செய்தினா அது ஆயிரம் பேருக்கு போ போகக்கூடிய ஒரு துர்பாக்கியமான மோசமான மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு நம்ம சமுதாயம் இருக்கு. ஆர் இன்னைக்கு நம்மளுடைய செலிபிரிட்டி மீடியா பத்திரிகை இந்த நிலைமையில இருக்கு.
எனக்கு பத்திரிகையாளர்களோ மீடியா நண்பர்களோ எனக்கு யாரும் எதிரி கிடையாது ஃபர்ஸ்ட். அதனால நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களை யாரையும் நான் வந்துட்டு கோவத்துல திட்டுறதுக்காகவோ இது பண்ற உங்களுக்கு மனசு கஷ்டப்படுத்துறதுக்காகவோ நான் இந்த மீட் வந்து கூட்டல. அதனால மனசுல இருக்கிற சில விஷயங்கள் உண்மை உண்மையை வந்துட்டு பேசணும், உண்மையான வேதனை என்ன, உண்மையா நடக்கிற பிரச்சனை என்னங்கிறது சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்க எல்லாரையும் நான் முதல்ல கூப்பிட்டுருக்கேன். அதனால நான் ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் கோபமாவோ ஏதாவது பேசினா உங்களை தனிநபர்களை எவரையும் தாக்குவதற்காக அல்ல, அவல நிலைமைகளை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காகன்னு சொல்லிட்டு நீங்க தயவு செஞ்சு அதை ஒரு ரைட் அண்ட் பாசிட்டிவ் சென்ஸ்ல நீங்க எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னா ஓடிட்டு இருக்கிறது நான் சூசைட் பண்ணி கட்டன் பண்ணேன் இல்ல சார், எல்லாம் பண்ணிக்கல. எனக்கும் என் கணவருக்கும் பயங்கர பிரச்சனை சார். நான் ஒரு வீடியோ வெளியிட்டேன். என் கணவர் வந்து கரெக்டான நேரத்துல, என் கணவர் இந்த விபத்து பிரச்சனை நடக்கும்போது நான் ஹைதராபாத்ல இருக்கேன். மார்ச் நாலாம் தேதி காலையில பதினொன்றரை மணி பிளைட்ல தான் நான் கொச்சின்ல இருந்து ஹைதராபாத்கே வந்தேன். ஏன்னா பிப்ரவரி மாசம் நான் வந்து எல்எல்பி ஸ்டூடெண்ட். இந்த வயசுல நான் வந்து லா படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஃபைனல் இயர்ல இருக்கேன். ஃபைவ் செமஸ்டர்ஸ் முடிஞ்சு போச்சு. ஃபிஃப்த் செமஸ்டர் எக்ஸாம் பிப்ரவரி மாசம் ஃபுல்லா நடந்தது. பயங்கர ஹெவி ஸ்ட்ரெஸ்ல கம்ப்ளீட்டா படிச்சு நல்லபடியா எக்ஸாம் எழுதி முடிச்சு எனக்கு ஜனவரி மாசத்துல இருந்து உடம்பு ரொம்ப மோசமா இருந்திருக்கு. எனக்கு வந்து லங்ஸ்ல மெயினா ஃப்ளூயிடு கலெக்ட் ஆகி லங் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. ஒன்றரை மாசமா இருமல் நெஞ்சு வலியோட தான் நான் வந்து ஒரு நாலஞ்சு ஷோ பிப்ரவரி மாசத்துல இருந்து பாடி முடிச்சேன். ஜனவரியிலிருந்து எனக்கு இந்த பிரச்சனை நடந்தது. இதோடைய தான் நான் வந்து கடைசியா இப்ப சிவராத்திரி மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் நடந்த ஒரு அஞ்சாறு ப்ரோக்ராம் பாடினேன். ரொம்ப சிரமப்பட்டு போராடி கஷ்டப்பட்டு தான் நான் பாடிட்டு வந்தேன். அண்ட் இன்னைக்கு வந்து செலிபிரிட்டிஸ்க்கு மாத்திரம்தான் வந்து இன்சோம்னியா இஷ்யூஸ், தூக்கமின்மை பிரச்சனை அப்படின்னு கிடையாது. நார்மலான எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பத்துல ஒருத்தருக்கு கண்டிப்பா வந்து நிம்மதியா தூக்கம் வர்றது கிடையாது. அதுக்கு ஆயிரத்தெட்டு ஃபேக்டர்ஸ் இருக்கலாம். உடல்நிலை, நான் முன்னாடி சொல்ல சொன்ன சொன்னது போல மெனோபாஸ், இது நிறைய விஷயங்கள் இந்த ஏஜ்ல உட்காந்து படிக்கிறது, ஃபேமிலியை பாத்துக்கணும், பிள்ளைங்களை பாத்துக்கணும். என்னதான் மைக்ல பாட்டு பிடிச்சு பா பாட்டு பாடினாலும் மைக்கை பிடிச்சு பாடினாலும் நானும் உங்களை போல ஒரு சாதாரண ஒரு பொண்ணு தான். என் குடும்பத்துக்கு, என் மாமியார் மாமனாருக்கு நான் மருமகள், என் கணவருக்கு நான் மனைவி, என் குழந்தைகளுக்கு நான் தாய், என் தாய் தந்தையருக்கு நான் மகள். எனக்கு ஒரு சராசரி சிட்டிசனுக்கு உண்டான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஸ்டேட்டஸும் எனக்கு இருக்கு. இதுல மீடியா ஃபர்ஸ்ட் திருச்சி போட்டது இந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை. எனக்கு ஒரு வாழ்க்கையிலேயே நடந்த ஒரே ஒரு நன்மைன்னு உண்மையா நான் சொல்லணும்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு மனுஷன் எனக்கு புருஷனா கிடைச்சதுதான். என் கணவர் பிரசாத் பிரபாகர் மாதிரி. I wish நாளைக்கு நிறைய பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும். நாற்பத்தஞ்சு வயசுல கணவரோட சப்போர்ட் இல்லாம நீங்க நினைக்கிறீங்களா ஒரு பொண்ணு வந்துட்டு பிஹெச்டி படிக்கணும், குடும்பத்தையும் பாத்துக்கணும், பாடுறதுக்கு ப்ரோக்ராம்ஸ்க்கு போகணும், சூப்பர் சிங்கர் ஷூட்டுக்கு போகணும், பிளஸ் எல்எல்பி வேற படிக்கணும், எந்த வீட்டுல இது நடக்கும்? எந்த தனி சப்போர்ட்னால ஒரு பொண்ணுனால இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பண்ண முடியும்? கண்டிப்பா யாரோட சப்போர்ட் இருக்கு. எனக்கு பின்னாடி இருக்கிற சப்போர்ட்டும் தைரியமும், எங்க அப்பா உயிரோட இல்ல, என் குருமார்கள் உயிரோட இல்ல, அத்தனை பேரையும் சேர்த்து வச்சு ஒரே ரூபமா என் கூட இன்னைக்கு நடம் நடமாடுற ஒரு தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கணும்னா, வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர்னா அது என் வீட்டுக்கார் தான். நான் ரொம்ப லக்கி அந்த விஷயத்துல. Extremely he's a good person, extremely he's a family orient person, I have to tell this, and he's a hard worker. And மூணாவது குழந்தைங்களோட பிரச்சனை. எனக்கும் என் பொண்ணுக்கும் மேஜரான பிரச்சனைலாம் இல்லை. என் பொண்ணுக்கு பத்தொன்பது வயசு முடிஞ்சிடுச்சு. எந்த வீட்டுல உங்களுக்கு அவங்க அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இல்ல பிள்ளைகளோட பிரச்சனை இல்லை? எல்லா பத்தொன்பது வயசு இருபது வயசு டீனேஜ் இருக்கிற எல்லா வீட்லயும் நான் கேட்கறேன், யார் எந்த குழந்தையோட பிரச்சனை இல்லை? சண்டையோ பிரச்சனையோ குடும்பத்துல இருக்கிற தகராறோ, நானும் சாதாரண பொண்ணுதான், எல்லார் வீட்லயும் இருக்கும். ஆனா அதனால வந்து மாத்திரை சாப்பிட்டதுனால சார் அன்னைக்கு டோசேஜ் ஹெவியா எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு கடந்த ரெண்டு மூணு மாசமா உடம்பும் முடியல, தூங்கவும் முடியல, ரெஸ்ட்டும் எடுக்க முடியல, படிக்கணும், எக்ஸாம்ஸ் எழுதணும், ஏகப்பட்ட மென்டல் ப்ரெஷர் எனக்கு பல வருஷங்களாவே இருக்கு. பல வருஷங்களாவே எனக்கு இன்சோம்னியா இஷ்யூஸ் இருந்தது. அன்னைக்கு ஏன்னா ஒரு ரெண்டு டேப்லெட் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த ரெண்டு டேப்லெட் ஸ்லீப்பிங் பில்ஸ் வரைக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், அது அப்படியே கண்டினியூ ஆயிருந்துச்சுன்னா அந்த ரெண்டு டேப்லெட்டுக்கு வந்துட்டு குறையாது, அதுக்கு மேலதான் டோசேஜ் உடம்பு கேட்கும். ரெண்டு டேப்லெட் ஒரு ரெண்டு மாசம் சாப்பிட்டுட்டோம்னா அடுத்து ரெண்டு டேப்லெட் சாப்பிட்டா தூக்கம் வராது, மூணு டேப்லெட் நாலு டேப்லெட் சாப்பிட்டா தான் தூக்கம் வருங்கிற லெவலுக்கு ஸ்லீப்பிங் பில்ஸ் அப்படித்தான் அடிக்ட் பண்ணும் ஒருத்தர். ஏதோ சரி சாப்பிட்டா அன்னைக்கு டோசேஜ் ஜாஸ்தியானதுனால அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போய் நான் முதல்ல மயங்கி விழுந்துட்டேன். என் வீட்டுக்காருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கேன். பேசிக்கிட்டே இருக்கும் போதுதான் நான் மயங்கி விடுறத அவர் அப்படியே பாக்குறாரு. அவர் சென்னையில இருக்காரு. பேசிட்டே இருந்து எனக்கே கம்ப்ளீட் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு நான் போயிட்டேன். என் வீட்டுல அன்னைக்கு நான் தனியா தான் இருந்தேன். எனக்கு சர்வெண்ட் மெய்ட்ஸ்லாம் யாரும் அங்க ஹெல்ப்புக்கெல்லாம் என் கூட ஃபுல்லா இருக்கிற மாதிரில, நானே சமைச்சுக்குவேன், நானே சாப்பிட்டுக்குவேன், ஆன் அண்ட் ஆஃப் யாரோட ஹெல்ப் எதனாவது எடுத்துக்குவேன். இதுதான் நடந்த உண்மை. அவர் தான் போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் சென்னையிலேருந்து அவர் அப்போ டிக்கெட்டே புக் பண்ணிட்டாரு வர்றதுக்கு ஹைதராபாத்துக்கு. அந்த கேப்ல போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி என் ஒய்ஃப் இந்த மாதிரி அன்கான்சியஸா கிடக்குறாங்க வீட்டுல, வீட்டுக்கு வீடு வந்து இப்படிதான் இருக்கும், இந்த அட்ரஸ் இந்த வழியா டோர் போய் இந்த டோரை உடைச்சு உள்ள போய் அவங்கள தூக்கிட்டு இம்மிடியட்லா ஆம்புலன்ஸ்ல அட்மிட் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடைசியா உயிர் காப்பாற்றப்பட்டு அவுட் ஆஃப் டேஞ்சர்ல இருந்து வந்து நான் நல்லபடியா இருக்கேன். இதுதான் உண்மையா நடந்த சம்பவம். என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் திங் ஐயா, செலிபிரிட்டிங்கிற ஒரே காரணத்தினால ஏன் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் மேல சேத்த வாரி அடிக்கிறீங்க? பப்ளிக்கும் சரி இல்ல மீடியாவும் சரி, நீங்க எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நீங்க தான் நண்பர்கள். இந்த சொசைட்டிக்கே இந்த மக்களுக்கே ஏதாவது பிரச்சனை இதுனாக்கா அதுக்கு நீங்க தான் அந்த மக்களுடைய நாவா இருக்கீங்க. நீங்க ஏன் இந்த மாதிரி தப்பான நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றீங்க? அப்புறம் ஏன் வந்து இஷ்டத்துக்கு அவங்க இதை சாப்பிட்டாங்க அதை சாப்பிட்டாங்கன்னு ஏன் எங்க மேல சேத்தவாரி அடிக்கிறீங்க? என்னுடைய ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அதுதான். ஏன் வந்து எங்க யூடியூப் அண்ட் என்னுடைய தாழ்மையான தாழ்மையான request sir, silence please sir. எவ்வளோ நம்ம நாட்டுல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அங்க இங்கேயும் கேட்டாக்கா கேங் ரேப்பு, எட்டு வயசு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, அஞ்சு வயசு சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவுன்னு ஏகப்பட்ட காதுல கேட்க முடியாத விஷயங்கள்லாம் இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லையா? எந்த நடிகர், எந்த செலிபிரிட்டி, எந்த பிலிம் ஃபீல்டில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க சார்? என்ன ஒரு யூடியூபர் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு மீடியால, நிஜமாக நடந்தது என்னவென்றால், முதல்ல உங்களுக்கு நிஜம் எப்படி தெரியும்? நான் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து கன்சர்ன் பர்சன், இப்ப நான் உங்ககிட்ட டைரக்டா பேசுறேன். என் வாயிலிருந்து ஒரு விஷயம் வராம இதுதான் நடந்தது அதுதான் நடந்ததுன்னு எப்படி நீங்க எந்த பேசிஸ்ல உறுதிப்படுத்தி ஒரு நியூஸை வெளியிடுறீங்க? நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, மொத்தம் தப்பா இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி முன்னுக்கு வந்து பேச பேசுறதுக்கு முதல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன் வந்து என் கல்யாணத்துக்கு யாரா வந்தாங்களா? என் டிவோர்ஸுக்கு யாரா வந்தாங்களா? நான் புள்ள பெக்கும் போது யாரா வந்தாங்களா? நான் வாழ்ந்துட்டு இருக்கும் போது யாரா வந்தாங்களா? என் நான் என்னென்ன பாட்டு பாடியிருக்கேன், இது நான் என்னோட ப்ரொஃபஷன் மெயினா என்ன, நான் என்ன பண்ற லைஃப்லன்னே எதுவுமே தெரியாத பீப்புளுக்கு நாலு செவுத்துக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள ஒரு பெட்ரூம்குள்ள எனக்கும் என் கணவருக்கும் நடக்கிற நல்லது கெட்டது எப்படி எந்த உறுதியில நீங்க வந்துட்டு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி எப்படி பேசுறீங்க? என்ன மாத்திரம் இல்ல, இந்த மாதிரி பல பெண்களை, அதுவும் பெண்களா இருந்தா செலிபிரிட்டின்னு பேசுறதுக்கே உங்க பயங்கரமா பேச்சு வருது ஒவ்வொருத்தரை பத்தியும். இதுலயும் பெண்ணு அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னும் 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 மட்டமா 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 வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு காமிக்கிறீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க முதல்ல போட்ட யூடியூப் வீடியோஸுக்கு இன்னும் ஒரு எவ்வளோ ஒரு லைக்ஸோ எத்தனையோ பேர் ஒரு ஒரு லட்சம் பேர் பார்த்திருக்காங்கன்னு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுப்போம். இன்னைக்கு நான் சொல்றேன், நான் என் கணவரோட நல்லா இருக்கேன் சார், நான் என் பிள்ளைங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நல்லா இருக்கேன், உடம்பு எனக்கு சரியில்லை, பல பிரச்சனைகளுக்கு டீல் பண்ணிட்டு இருக்கேன். இது எத்தனை பேர் பார்ப்பாங்க? இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு மனிதருடைய வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல சேத்தவாரி அடிக்கிறாங்க. அதை ரிப்பேர் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சார்? எவ்வளவு நாங்க கஷ்டப்படணும்? ஏன் சார் நாங்க என்ன தப்பு பண்ணோம் உங்களுக்கு? உங்ககிட்ட யாருக்கிட்டயாவது நான் வந்து என்னோட காலேஜ் ஃபீஸ் கேட்டிருக்கேனா? உங்க யார்கிட்டயா கடன் கேட்டிருக்கேனா? உங்க யாரையாவது நான் ஏமாத்திருக்கேனா? என் தொழில், நான் இண்டிபெண்ட் ஒர்க்கிங் உமன். சின்ன வயசுல இருந்து அஞ்சு வயசுல இருந்து கடந்த எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, நாற்பது வருஷமா நான் இந்த இண்டஸ்ட்ரியில பாடிக்கிட்டு இருக்கேன். I was a child artist. என் அப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நடிகர் T S Raghavendra. He was a director, writer, singer, music director. இந்த பிலிம் ஃப்ரெட்டர்னிலேயே நான் பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணு, இந்த சென்னையில பிறந்து வளர்ந்த பொண்ணு நான். சரி, இவ்வளோ நடந்துச்சு. என் போனு ஆன்ல தான் இருந்திருக்கு. ஒரு மீடியா பர்சன் எனக்கு ஒருத்தர் கூட நீங்க யாருமே ஏன் ஃபோன் பண்ணல? கல்பனா மேடம் நீங்க கிட்டீங்கன்னு வெளியில பேசிக்கிறாங்க, உண்மையா?
இந்த மாதிரி நடந்துச்சா கேட்கலாமே. அஃபெக்டட் பர்சன், கன்சர்ன் பர்சன் கிட்ட டைரக்டா கேட்காம, ஐயா தயவு செஞ்சு எந்த நல்லது நீங்க வெளியில சொல்லட்டாலும் பிரச்சனை இல்லை, தவறான நியூஸ் ஐயா நீங்க போடுறதுனால ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை, ஒவ்வொருத்தருடைய மன உளைச்சல் எவ்வளோ ஜாஸ்தி ஆகுதுங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதுக்கு அண்ட் பப்ளிக் பாக்குற பப்ளிக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், ஒரு நல்ல விஷயம் வந்தா நீங்க அதெல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளோ சோம்பல் படுறீங்க. ஒரு கெட்ட, அதாவது ஒரு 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 சிங்கர், இப்ப என்னையே எடுத்துக்கோங்க, கல்பனா தன்னுடைய கணவரோடு அருமையாக வாழ்கிறார், நல்ல மனைவி என்று பேர் எடுத்தார், நல்ல மதர் என்று பேர் எடுத்தார்னா நீங்க பப்ளிக் நீங்க அதை வந்துட்டு அதை பெருசா நீங்க பொருட்படுத்த மாட்டீங்க. கல்பனா அவருடைய ஹஸ்பண்டோட பிரச்சனை அப்படின்னு வந்தா மாத்திரம் ஏன் எக்ஸ்ட்ரா லைக்ஸ் வருது அதுக்கு? இப்ப மீடியா பீப்புளா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் உங்களையும் பிளேம் பண்ணுவாங்க, பப்ளிக்குக்கும் சேர்த்துதான் இது. நானும் உங்கள ஒருத்தி தான், நான் மீடியாலையும் ஒருத்தி பப்ளிக்லயும் ஒருத்தி, ரெண்டு ஃபீல்டுலயும் இருக்கிறதுனால தான் நான் பேசுறேன். மக்கள் இதுதான் மேடம் ஆசைப்படுறாங்க. மக்களுக்கு இந்த லைக்ஸ், அவங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் ஆசைப்படுது. மக்களை எவ்வளவு ஒரு நெகட்டிவான பெசிமிஸ்டிக்கான மோசமான மனநிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் நல்லா இருக்காங்கிறது கேட்கறது உங்களுக்கு போர் அடிக்கல. எந்த ரியாலிட்டி ஷோல எடுத்துக்கோங்க, எதுல இருக்கு, யாரோ அழுதாங்க, யாராவது அங்க விழுந்துட்டாங்க, யாருக்காவது ஏதாவது ஒரு அபத்தம் பற்றி போய் ஏதோ பிரச்சனையாச்சு, இதெல்லாம் தான் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க. நல்ல விஷயங்கள் எவ்வளவு கொட்டி கிடக்கு இருக்கு. I will never call YouTube as a science as a curse. YouTube ரொம்ப ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். ஏன் இன்னைக்கு தனி ஒரு பொண்ணா எல்எல்பிய அஞ்சு செமஸ்டர் கஷ்டப்பட்டு படிச்சு அரியர்ஸ் வைக்காம பாஸ் பண்ணி நான் வந்தது பல யூடியூபர்ஸ், உங்களை மாதிரி இருக்க பல யூடியூபர்ஸ் கொடுத்திருக்க எஜுகேஷனல் வீடியோ ஆன் ஒவ்வொரு சப்ஜெக்ட். எனக்கு ஹிந்தி புரியும், தமிழ் தெரியும், ஏன்னா தமிழ் என்னுடைய தாய்மொழி, தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும். இந்த நாலு லாங்குவேஜ்ல எனக்கு இருந்த லாங்குவேஜ் கமாண்டை வச்சு எவ்வளோ educational videos all over India from different different states, different different people, அவங்கெல்லாம் என்னுடைய வெற்றிக்கு, நான் நாளைக்கு ஒரு அட்வொகேட் ஆனேன்னா அது அவங்க எல்லாருமே அந்த வெற்றிக்கு எனக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க. And what about other people, negative people? ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மட்டம்? ஏன் உங்களுக்கு, நான் உங்க கேட்கிறேன், உங்க ஒய்ஃபுக்கு பிரச்சனை இல்லையா? உங்க அம்மாவுக்கு பிரச்சனை இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை இல்லையா? நம்ம அதெல்லாம் பாக்குறோமா? எங்க உயிர் ஊசலாடிட்டு இருக்கிற டைம்ல என்ன பெட்ஷீட் போட்டு மூடி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல வைக்கும் போது போட்டோ எடுக்கிறதுக்கு பெட்ஷீட் எல்லாம் கழட்டிட்டு இதோட ஒரு போட்டோ எடுக்கிறேன்னா ஒரு டூ மினிட்ஸ் அங்க வந்துட்டு லைஃப் போற ஒரு ரீதியில இருக்கிற ஒரு பர்சன், உசுறு போகிற நிலைமையில இருக்கிற ஒரு பர்சனை அங்க ஒரு டூ மினிட்ஸ் நிறுத்திட்டு அவாய்ட் பண்ணுங்க, ஆ ஆ போட்டோ ஆ இப்ப எடுத்துட்டு போங்க. என்ன சார் சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம? நாளைக்கு நான் ஒரு நல்ல விஷயம் பண்றேன், இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நீங்க அத்தனை பேரும் என் கூட இருக்கீங்களான்னு நான் பார்க்கணும்.
நாளைக்கு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் நான் ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன் sir. As a mother, as a woman நான் எடுக்கிறேன், நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன். என் கூட இத்தனை பேர் நீங்க சப்போர்ட்டுக்கு இருக்கீங்களான்னு நாளைக்கு நான் பார்க்கணும். அப்ப அதுல அதுல தெரியும் நீங்க எவ்வளவு நீங்க உண்மையா, நீங்க நான் சொல்றது உண்மையா தப்பா. எனக்கு மறுபடியும் சொல்றேன், நீங்க யாரும் எனக்கு எதிரி கிடையாது. நீங்க அத்தனை பேரும் எனக்கு நண்பர்கள் தான். என் வீட்டுல என் புள்ள ஒரு தப்பு பண்ணா நான் எப்படி உரிமையா சொல்லுவனோ கேட்பனோ, ஏன் இந்த மாதிரி பண்ண, என் வீட்டுக்காரர் நான் கேட்பேன், ஏன் எதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேட்கறேன்னா அந்த ஒரு உரிமையில தான் மீடியாக்கும் எங்களுக்கும் ஒரு உறவு இருக்கு. நாளைக்கு எந்த விஷயம் பண்ணாலும் நீங்க எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் இல்லாம நான் பாடுற ஒரு நாலு பாட்டு யாருக்கும் போகாது. உங்களை நீ நீங்க இல்லாம நாங்க இல்ல, ரசிகர்கள் இல்லாம நாங்க இல்ல, மீடியா இல்லாம நாங்க இல்ல. நம்ம சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணணுமே தவிர்த்து எங்க மேல நீங்களே சேர்த்த வாரி அடிச்சா அப்புறம் நாங்க எங்க போறது? ஐசியூல நான் இருக்கேன், என்னால பேச முடியாதுங்களா தான் என் மக பேசியிருக்கா. மீடியால என் மக தெளிவா சொல்லியிருக்கா, அம்மா இந்த மாதிரி ஓவர் டோஸ் டேப்லெட் எடுத்துட்டாங்க சார், அதனால அவங்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கு, அதனால இந்த டேப்லெட் எடுத்துட்டாங்கன்னு. என் மக பேசினதையே நிறைய மீடியா யூடியூப் யூடியூப் வீடியோஸ்ல நிறைய திருச்சி போட்டிருக்காங்க சார். இந்த அவல நிலை மாறலன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்ன நடக்குங்கிறது என்னுடைய ஒரு யூகம் நான் சொல்றேன். இந்த உலகம் வெறும் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் பத்தியே தான் பேசிட்டு இருக்கோம். அதான் உதாரணம் சொல்லணும்னா காந்தியை பத்தியோ நேருவை பத்தியோ இல்ல இந்த சமாஜத்துக்கு நல்லது பண்ற பல பேரை பத்தியோ நம்ம எல்லாம் மறந்துருவோம். ஹிஸ்டரி புக்ல ஸ்கூல்ல படிப்போம், அவ்வளவுதான். ஒரு நல்லது பண்ணணும்னா கூட முன்னுக்கு வரத்துக்கு பயப்படுவாங்க. ஐயோ இந்த மீடியா போப்ப நம்ம ஏதோ நல்லது பண்ண போய் தேவையில்லாம எப்படிதானே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பத்தி எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. யாருக்காவது எதாவது பார்த்தோம் ஐயோ கோர்ட்டுக்கு சாட்சியா நாங்க சொல்ல வர மாட்டோம்ப்பா, போலீஸ்கிட்டே ஐயோ நாங்க வர மாட்டோம், அவங்க கொடுக்குற டார்ச்சர் எங்களால் தாங்க முடியாது, எங்களை போட்டு நாசம் பண்ணி எங்களை போட்டு உயிர் எடுத்துருவாங்க. ஒரு நல்லதுக்கு கூட நிக்கணும்னா கூட அத்தனை பேரும் பார்த்து பயப்படுறாங்க. என் மக அங்கதான் இருந்தா. விஷயம் கேட்ட உடனே என் கணவர் சென்னையில இருந்து கிளம்பி வந்திருக்காரு. என் மக பிளைட் பிடிச்சி என் மக கிளம்பி டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்காங்க. நான் யாரை பிளேம் பண்றது? இது ஒரு பக்கத்து வீட்டு பார்வதிக்கோ எதிர் வீட்டு ஏழுமலைக்கோ நடந்துச்சுன்னா சட்டையே பண்ண மாட்டேங்கிறீங்க. யாருக்கும் அதை பத்தி கவலை இல்லை. ஏன் நாங்க உங்களுக்கு டிவிக்கு முன்னாடி சாயம் பூசிக்கிட்டு நாங்க நிக்கிறதுனால எங்களுக்கு இந்த அவல நிலை? இப்ப இவ்வளவு நடந்துச்சு. இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் என்னை பத்தி அவ்வளோ மீடியால பேசின அத்தனை பேரும் பேசுனீங்க. நான் இன்னைக்கு உயிரோட வந்து நான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியில எனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்க வந்தது யாரு? என் மகளும் என் வீட்டுக்காரும் தான். இன்னைக்கு நிக்கிறது பக்கபலமா என் குடும்பம், என் மாமியாரு, என் பிள்ளைங்க, என் கணவர், எங்க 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 இன்லாஸ், அவங்கெல்லாம் தான் என் கூட நிக்கிறாங்க. இப்ப நீங்களா என்னை கைவிட்டுட்டீங்களே நீங்களா? முதல்ல ஒருத்தரோட பெட்ரூம்ல நடக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்னன்னு தெரியாது சார். அதுதான் உண்மை, பச்சையான உண்மை அதுதான். உங்க குடும்பத்திலேயே எவ்வளவு பேர் கணவர் மனைவிகள் ஒருவேளை விவாகரத்து அப்படி இப்படின்னு நடந்திருக்கலாம். உண்மையா விவாகரத்து ஆனவங்களுக்கு கூட அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு அவங்க ரெண்டு பேரை தவிர்த்து கடவுளை தவிர்த்து வேற யாருக்கும் தெரியாது சார். உங்க யாராலையும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. அது நன்மையாவும் இருக்கலாம், தீமையாவும் இருக்கலாம். அப்படி இருக்கும் போது என்னோட ஃபர்ஸ்ட் திங், அட்லீஸ்ட் இது ஒரு ரிக்வஸ்டாவது எடுத்துக்கோங்க சார். நீங்க ஒரு இஷ்யூ வருதா, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, முதல்ல சார் நான் ஒரு பொம்பளை, ஒன் ஹவர் லைவ் வீடியோ காமிச்சிருக்காங்க. நான் எப்படி படுத்திருந்தேன், என் நைட்டு எப்படி விலகி இருந்தது, என் முந்தானி எப்படி விலகி இருந்தது, இதெல்லாமா நியூஸ்? இது இதுக்கெல்லாமா லைக்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸை வந்து காமிக்கலாமா? இது அவங்க மயங்கி இருந்தாங்க, ரூம்ல இருந்தாங்க, போலீஸ் போனாங்க, தூக்கிட்டு வந்தாங்க, ரெஸ்கியூ பண்ணாங்க, போதும் இல்ல? எதுக்கு சார் ஒன் ஹவர் வீடியோ? எப்படி சார் ஒரு பொண்ணா இதை டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எதிர்பார்க்கறீங்க? நான் கேட்கறது உங்கள உங்க குடும்பத்துல சேர்ந்த யாருக்காவது பெண்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு வலிக்காதா மனசு? என் குடும்பத்துக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், என் கணவருக்கு இப்ப எவ்வளவு வலிச்சிருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சு, அந்த இஷ்யூ வந்தப்ப எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தர் டவுன்லோட் பண்றதையோ இல்ல ஒருத்தர் கையில ஒண்ணு கிடைச்சதுன்னா அந்த சிட்டிசன், அது யாராக இருக்கலாம், அது மீடியாவா இருக்கட்டும், நார்மல் சிட்டிசனா இருக்கட்டும், இல்ல போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க அதை பத்து பேருக்கு ஷேர் பண்றாங்கல்ல, நீங்க நினைச்சா அங்க தடுக்க முடியுமா? சான்சஸ் இருக்கே. அப்ப யாரோட மனநிலை அங்க சரியில்லை? நான் எல்லாரையும் தான் கேட்கிறேன், நான் மீடியாவையும் தான் கேட்கிறேன், பப்ளிக்கையும் தான் கேட்கிறேன், ஆர் பொறுப்புள்ள அதிகாரம் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை பேரையும் தான் நான் கேட்கிறேன். ஒரு வீடியோ வந்தா டக்குன்னு அப்படியே அப்படிங்கிறதுக்குள்ள இப்படி ஒரு பட்டன் அமுத்துனா நூறு பேருக்கு போகுது. நம்ம அனுப்புறது உண்மையா கரெக்டா? நல்ல விஷயத்த அனுப்புனா பிரச்சனை இல்லை. இது வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு சென்சிட்டிவான இஷ்யூஸ், ஒரு பெண்ணினுடைய மானம், குடும்பம் சம்பந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸ். இதெல்லாம் நீங்க ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடியோ லீக் பண்றதுக்கு முன்னாடியோ யோசிக்கணும் ஐயா. எவ்வளவு நியூஸ் வருது, ஏன் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களை பார்த்தா பயந்து தான் ஓடுவாங்க. நாளைக்கு அதான் சொல்றேனே, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்துட்டு எப்படியோ வெளியே வந்துச்சு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்கவுங்க ஏதோ ஒரு வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா, ஒரு நூறு ரேப் நடக்குதுன்னா பத்து தான் போலீஸ்க்கே வருது. ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்கனாவே ஒரு பத்துக்கு தான் ஃபைல் பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் கோர்ட் வரைக்கும் நீடிச்சு நிக்கிறாங்க. அத்தனை பேர் பயந்து ஓடுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாலும் நம்ம நாட்டுல இருக்கிற சட்ட விஷயங்கள் ரீதியும் மீடியாவையும் பார்த்தா பயந்து போறாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடக்கும் போது எவ்வளோ பேச்சு, எத்தனை யூடியூபர்ஸ் என்னவோ அங்கேயே நின்று அங்கதான் பார்த்த மாதிரி. I'm sorry to say, ஒரு யூடியூபர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அந்த பெண்ணினுடைய துணியை அப்படியே அவன் தூக்கி விட்டான். என்ன சார் இது? என்ன சார் இது? பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடுறேன். நான் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் நான் பண்ணதே கிடையாது. முப்பத்தி நாற்பது வருஷம் ஆகுது நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து. I'm a singer, I'm a dubbing artist, I'm a producer and I'm a student, <laughs> I'm a professional, everything. I'm an educated woman. ஆனா இந்த மூணு நாள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டுக்கு பப்ளிசிட்டி வேண்டாம் சார். நல்ல முறையில் நாங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுக்கு கூட நில்லுங்க, உங்க வீட்டில் இருக்கிற சகோதரிகள் மாதிரி எங்களையும் ட்ரீட் பண்ணுங்க. தவறான நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நியூஸ் போடக்கூடாது, எந்த பொண்ணை பத்தி நீங்க நியூஸ் போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நியூஸ் கரெக்டா உண்மையா அதனுடைய ட்ரூத் வேல்யூ. ஏன்னா இப்படி மீடியாவும் நியூஸும் இந்த இந்த லெவல்ல போயிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்க, உங்க மேல இருக்கிற நம்பிக்கையும் டோட்டலா மக்களுக்கு போகும். ஒரு உண்மையான விஷயத்தை நீங்க நாளைக்கு வெளியில சொல்லும் போது கூட மக்களுக்கு அது மேல மரியாதையோ நம்பிக்கையோ வராது. ஸோ எங்களை உங்கள் உங்கள் உங்களில் ஒரு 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 பர்சனா தயவு செஞ்சு எங்களை ட்ரீட் பண்ணுங்க. எங்களுக்கும் வந்து கூட நில்லுங்க நல்ல விஷயத்துக்கு. நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது கூட நில்லுங்க. உங்க சப்போர்ட்லாம் எங்களுக்கு கண்டிப்பா தேவை சார். உங்க யார் மேலேயும் தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஆனா ரொம்ப வருத்தமும் மன வேதனை இருந்தது. அந்த வேதனையை தெரிவிக்கிறதுக்கு கூட இப்ப நீங்க எனக்கு கொடுத்த இந்த நேரத்துக்காக என்னுடைய தாழ்மையான மனமார்ந்த நன்றிகள்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.